வணக்கம். G7 உச்சி மாநாடு என்பது ஒரு காமெடி உச்சி மாநாடாக மாறிவிட்டது என்பதைத்தான் கடந்த நாட்களில் உலகம் பார்த்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உச்சி மாநாட்டை விட்டு வெளியேறி சென்றுள்ளார். என்னவெல்லாம் நடக்கிறதென்று வியப்பாகத்தான் உள்ளது. மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், ட்ரம்ப் G7ஐ G8ஆக மாற்ற வேண்டும் என்றும் முடிந்தால் G9ஆக மாற்ற வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அதாவது முதலில் ரஷ்யாவை மீண்டும் கொண்டு வர வேண்டும். ரஷ்யாவை G7இல் இருந்து வெளியேற்றியது கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மற்றும் பராக் ஒபாமாவின் பெரிய முட்டாள்தனம் என்றும் அதில் அவர் அதிருப்தி அடைந்துள்ளார், அதாவது புட்டின் அதிருப்தி அடைந்துள்ளார் என்றும் ரஷ்யாவை மீண்டும் கொண்டு வந்து G8 ஆக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். அதோடு நிறுத்தவில்லை டொனால்ட் ட்ரம்ப். முடிந்தால் சீனாவையும் கொண்டு வந்து G9 ஆக்க வேண்டும் என்று கூட கூறியுள்ளார். உண்மையில் ட்ரம்புக்கு என்னவானது என்று எதுவுமே புரியவில்லை. அந்த மனிதர் என்ன செய்கிறார், என்ன பேசுகிறார் என்று யாருக்கு தெரிகிறது? அமெரிக்காவை மீண்டும் கிரேட் ஆக்குவதற்காகவே வந்தவர் டொனால்ட் ட்ரம்ப் என்பது அவரது நிலைப்பாடாக உள்ளது. தேர்தல் நேரத்தில் டொனால்ட் ட்ரம்பின் குறிக்கோள் மேக் america கிரேட் அகைன் என்பதாக இருந்தது. தேர்தலுக்கு பிறகு இப்போது அமெரிக்காவை ட்ரம்ப் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும்போது மேக் america ஜோக் அகைன் என்று தோன்றுகிறது. மேக் america கிரேட் அகைன் என்பதை அவர்கள் மேகா என்று அழைத்தார்கள். இப்போது அதை மாற்றி மேக் america ஜோக் அகைன் என்பதை மாஜா என்று அழைக்கலாம் போல் உள்ளது அவரது செயல்கள். உண்மையில் ட்ரம்ப் அமெரிக்காவை நகைச்சுவை தேசமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் போலத்தான் உள்ளது. நேற்று ட்ரம்ப் G7 உச்சி மாநாட்டை விட்டு வெளியேறினார். பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசி உரையாடல் நடத்தியுள்ளார். சுமார் 35 நிமிடம் நீண்ட உரையாடல் நடந்துள்ளது. காரணம், மோடி வருவதற்கு முன்பே ட்ரம்ப் வெளியேறிவிட்டார். சண்டை போட்டுக் கொண்டுதான் அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். கோபத்தில் தான் வெளியேறி சென்றுள்ளார். பின்னர் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோனை எதிர்த்து ஒரு ட்வீட் செய்திருந்தார் ட்ரம்ப். காரணம், மாநாட்டிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் வெளியேறி சென்றது சண்டை நிறுத்தம் செய்வதற்காக இருக்கலாம் என்று கேலியாக கூறியிருந்தார் மேக்ரோன். அதாவது ட்ரம்ப் G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். ஆனால் முதல் கூட்டம் முடிந்ததும் உடனே வெளியேறிவிட்டார். அதற்கு பிறகு ட்ரம்ப் போனது போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் என்று ஊடகங்களிடம் கிண்டலாக சொல்லியிருந்தார் மேக்ரோன். இந்த போர் நிறுத்தம் என்ற வார்த்தையை கேட்பதே ட்ரம்புக்கு இப்போது பிரச்சனையாக மாறிவிட்டது. காரணம், போர் நிறுத்தம் என்ற வார்த்தையால் ட்ரம்ப் நிறைய கேலி செய்யப்படுகிறார். india பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு பின்னால் தான் தான் இருப்பதாக சொல்லி வந்த ட்ரம்பை india மறுத்தது பெரிய விஷயமாகிவிட்டது. அந்த விஷயத்தை குறிப்பிட்டு ட்ரம்பை குத்தி பேசியிருந்தார் பிரெஞ்சு அதிபர். ட்ரம்பை நன்றாகவே கேலி செய்துள்ளார். ட்ரம்ப் உடனே தனது ட்ரூத் சோசியலில் ஒரு ட்வீட் செய்துள்ளார். அதில் மேக்ரோனின் பெயரை குறிப்பிட்டு பப்ளிசிட்டி தேடும் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் என்று எழுதியுள்ளார். நான் G7 உச்சி மாநாட்டை விட்டு வெளியேறியது போர் நிறுத்தம் செய்வதற்காக என்று பப்ளிசிட்டி தேடும் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் சொல்லியுள்ளார். ஆனால் அப்படி அல்ல, போர் நிறுத்தம் செய்ய நான் போகவில்லை, நான் ஏன் சென்றேன் என்று அவருக்கு எதுவும் தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நான் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்ய போகவில்லை. அதைவிட பெரிய பல விஷயங்களை நான் செய்ய வேண்டியிருக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ இமானுவேல் மேக்ரோன் எப்போதும் தவறானதையே பேசுபவர் என்று சொல்லியிருக்கிறார் அதிபர் trump. உண்மையில் ஒரு தளத்திலும் நியாயமான தரத்தை காப்பாற்றாத அதிபராக உள்ளார் america அதிபர் டொனால்ட் trump. அதனால் தான் அவர் எங்கு சென்றாலும் அது ஆடுகளமாகி விடுகிறது. கல்யாண வீடு, பால் காய்ச்சும் வீடு என்று எங்கே போனாலும் தொந்தரவு செய்து குழப்பம் விளைவிக்கும் ஒருவர் எல்லோருடைய ஊரிலும் இருப்பார். அவர் எந்த நிகழ்ச்சியில் இருந்தாலும் அங்கே குழப்பம் ஏற்படும், சண்டையும் அடியும் பிடியும் நடக்கும். அதனால் அவர் வராமல் இருப்பதே நல்லது என்று எல்லோரும் நினைப்பார்கள். அப்படி ஒரு ஆளாக அனைத்துலக சமூகத்தில் டொனால்ட் trump மாறிவிட்டார். மோடியுடன் 35 நிமிடம் நீண்ட தொலைபேசி உரையாடலில் ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்ட விஷயங்கள் பேசப்பட்டதாகவும், பாகிஸ்தான் மற்றும் இஸ்லாமாபாத் கோரிக்கையின் பேரில்தான் india போர் நிறுத்தத்திற்கு தயாரானதாகவும் நரேந்திர மோடி america அதிபரிடம் வெளிப்படையாகவே சொன்னதாக விக்ரம் மிஸ்ரி தகவல் தெரிவித்துள்ளார். என்னவானாலும் இந்தியாவை பொறுத்தவரை குடித்த தண்ணீரில் நம்பிக்கை வைக்க முடியாத ஒரு நட்பு நாடுதான் நமது நண்பன் america. காரணம், எந்த நேரத்திலும் காலை வாரும் குணம் கொண்ட ஒரு நாடுதான் america. ரஷ்யாவையும் சீனாவையும் G7க்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று trump சொன்னது ஒரு பொருளற்ற விஷயமாகும். முதலில் அந்த நாடுகள் வரப்போவதில்லை. ஆனால் இந்தியாவுக்கு அது நல்லதுதான். காரணம், நாளை india Shanghai cooperation உச்சி மாநாட்டில் அதிகம் செயல்பட்டாலோ அல்லது பிரிக்ஸில் அதிகம் செயல்பட்டாலோ இந்தியாவிடம் வந்து உரையாடும் போது நாம் கேட்கலாம், உங்கள் G7க்கு சீனாவை வரவழைக்கவில்லையா? சீனாவை கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுக்கவில்லையா? நீங்கள் எங்களை குறை சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? நாங்கள் பிரிக்ஸில் தொடர்வோம், அதில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எப்படியோ இந்த வித்தியாசமான அதிபர் காரணமாக நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவர் உண்மையில் அமெரிக்காவை ஜோக் ஆக்குவதற்காகவே வந்துள்ளார் என்றுதான் தோன்றுகிறது. அதை அவரது ஒவ்வொரு செயல்களும் உறுதிப்படுத்துகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும்.